வணக்கம், welcome to Freesia Fashions. Original quality சங்கு வளையல் ஃப்ரம் கொல்கட்டா, வெஸ்ட் பெங்கால். மேலே இருக்கிற வளையல் ஒயிட் கலரில் இருக்கிற பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் குவாலிட்டி சங்கு வளையல் தான். சங்குலேருந்து அறுத்து எடுத்து செய்கிற வளையல். ஒரு சங்கில் ஒரு தின்னாக செய்யணுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஜோடி எடுக்க முடியும். மீடியம் திக்னஸில் ஒரு மூணு வளையல் எடுக்க முடியும். சங்கோடைய மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு மிடில் போர்ஷனில் இருக்கிறத வந்து ரவுண்டாக அறுத்து எடுத்து செய்கிறது தான் இந்த சங்கு வளையல். நம்ம ஒரு ஆப்பிள் பழத்தை எப்படி பாதியாக கட் பண்ணி பார்த்தோம்னா எப் என்ன ஷேப்பில் இருக்குமோ அதே போல் ஷேப்பில் தாங்க. அதனால தாங்க சங்கு வளையல் எப்போவும் ரவுண்டாக இருக்காது. அது உள்ள ஷேப்பு, சங்குடைய வளையல் ஷேப் எப்படி இருக்குமோ அதே போல் தாங்க இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரிஜினல் குவாலிட்டியை பார்த்து வாங்குறப்ப அதோடைய ஷேப்பை பார்த்தோம், அதோடைய திக்னஸ்ஸு வெயிட்டை பார்த்தோமே வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது ஒரிஜினல் குவாலிட்டியாக இல்லை டெக்ஸ்டரை வச்சு கண்டுபிடிக்கலாம். அது பிளாஸ்டிக்கா இல்லை பவுடர் கலந்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வேளை பவுடரும் கம் போட்டு கலந்துருந்தா அது உங்களுக்கு அச்சு ஒரு மவுல்ட் பண்ண மாதிரியான ஒரு ஷேப் வருங்க. அதே போல் ஜாயிண்ட் வளையல்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு துண்டோட கலர் கலந்தாப்புல வந்திருக்கும், பேஸ்ட் ஒட்டி இருக்கா மாதிரி வந்திருக்கும். இதே முழுசாக அறுத்து எடுத்து செஞ்ச வளையலில் எந்த ஜாயிண்ட்டோ எந்த ஒட்டுனாப்பில் ஒரு கோடுகளோ அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அதே போல் உள்ளே இருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஸ்மூத்தாக ஒரு சங்குக்குள்ளே எப்படி ஸ்மூத்தாக ஒரு ஃபினிஷ் இருக்குமோ அதே போல் ஃபினிஷ் தாங்க வரும். அதை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கண்டுபிடிக்கலாம். என்ன இருந்தாலும் யூஸ் பண்ணி ஒரு பத்து நாள் பழகுனதுக்கப்புறம் தான் தண்ணி பட்ட பட அதோடைய ஒரிஜினல் குவாலிட்டி என்னங்கிறது தெரியும். உங்களுக்கு வந்து தண்ணி பட்டு பட்டு அது மேலே போட்டிருக்கிற அந்த கம்மோ பேஸ்ட்டோ ஏதோ ஒட்டி இருந்தாலோ இல்லை பிளாஸ்டிக்கு அது போல் பொருளை வச்சு எதனா பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு நிறம் மாறி இருக்கும். இதே ஒரிஜினல் குவாலிட்டி சங்கு வளையல்னா உங்களுக்கு நிறம் மாறி இருக்காது. அப் ஒரு சில சங்கு மட்டும் அதுக்குண்டான நேரத்துலேயே ஒரு சந்தன கலர் சங்கோ அது மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை சங்கோடைய முனைப்பகுதியில் அறுத்து எடுக்கப்பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த சங்குல முனைப்பகுதியில் இருக்கிற கோடு மாதிரி தான் தெரியுமே தவிர உங்களுக்கு வந்து ஒரு ஜாயிண்ட்டு வச்சு ஒட்டி எடுத்த மாதிரியான ஃபினிஷ் இருக்காதுங்க. எப்போவுமே வந்து நம்ம ஒரிஜினலில் முழுசாக போடுறப்ப கிடைக்கிற பலனுக்கும் பாதி பாதியாக இருக்கிறதுக்கு கிடைக்கிற பலனுக்கும் வித்தியாசம் இருக்க தாங்க செய்யும். நீங்கள் வாங்குறது பொருள் கொடுத்த விலைக்கு ஏற்ற மாதிரி வாங்கியிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஒரு நூறு இரநூறுபா கொடுத்து வாங்கியிருந்தீங்க, அதுக்கு அந்த பவுடர் குவாலிட்டின்னா பரவாயில்லைங்க. அதே ஆயிரரூபா கொடுத்து அந்த பவுடர் குவாலிட்டி வாங்கியிருந்தால் அது ஒர்த் இல்லைங்க. அதை கொஞ்சம் யோசித்து பார்த்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி அது என்ன குவாலிட்டியில் இருக்குங்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கேற்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த வளையல் பாருங்கள். இதோடைய ஓவல் ஷேப்பில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ரவுண்டாக இருக்காது. ஒரு பக்கம் அகலமாகவும் இருக்கும், அடுத்த பக்கம் திருப்பி பார்க்குறப்ப கொஞ்சம் மெஷர்மெண்ட்டில் சின்னதாக இருக்கும். ஏன்னா சங்கு வந்து ரவுண்டாக ஈவனாக இருக்காதுங்க. ஒரு பக்கம் குண்டாக இருந்து வந்து சிறுத்து போகிற மாதிரி இருக்கும். அதே போல் தாங்க இந்த சங்கும் ஒரிஜினல் குவாலிட்டி நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிற மெஷர்மெண்ட்டு அடுத்த பக்கம் இருக்காது.
அதனால் நீங்கள் வளையல் எப்போ வாங்குறப்பவும் டூ சிக்ஸ் சைஸ்னால் ரெண்டு பக்கமும் டூ சிக்ஸும் இல்லை அதுக்கு மேலேயும் இருக்கிறது வாங்குறது பெட்டர். ஒரு வேளை ஒரு சிக்ஸ் சென்டிமீட்டர்ன்னு வச்சுக்கோங்க உங்களுடைய வளையலோட சைஸ்னால், அடுத்த பக்கம் சிக்ஸ் டூவோ சிக்ஸ் த்ரீயோ அந்த மாதிரி இருந்தால் அப்போ ரெண்டு பக்கமும் உங்களால் போட முடியும். ஒரு வேளை ஒரு பக்கம் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருந்து இன்னொரு பக்கம் சிக்ஸ் இருந்தால் அது வந்து டூ சிக்ஸ் சைஸ் உள்ளவங்களுக்கு செட் ஆகாதுங்க. டூ ஃபைவ் உள்ளவங்க வேணால் அந்த மாதிரி சைஸு ரெண்டு பக்கமும் உங்கள் சைஸை விட சரியான அதே சைஸ்லேயோ இல்லை அதுக்கு மேலேயோ இருக்கிற சங்கு வளையல் வாங்கினாலே கண்டிப்பாக உங்களால் போட முடியும். இன்னொன்று, நீங்கள் எப்போ போடுறதா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் சோப் போட்டு போடுறத பழகிக்கோங்க. எண்ணெய் வைக்க வேண்டாம். எண்ணெய் வச்சு போடுறப்ப என்ன ஆகும்னா, இது ஏற்கனவே புதுசாக செஞ்சுருக்கிறதுனால அதோடைய கலரில் உங்களுக்கு ஒட்டிக்க சான்ஸ் இருக்குது. எண்ணெய் ஒட்டிக்கிச்சுன்னா அழுக்கு படப்பட அழுக்கு சேர ஆரம்பிக்கும். வெள்ளைங்கிறதுனால சீக்கிரம் அழுக்கு படிஞ்சிரும். அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதே சோப் போட்டுட்டு வாஷ் சோப் போட்டு கையில் போட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாகவும் போகும். அதே போல் நிறமும் அழுக்கும் படியாதுங்க. நீங்கள் டெய்லி குளிக்கிறப்போ சோப்பு பட்டு சோப்பு சோப்பு போட்டு கழுவுறப்பயே மேலில் டெய்லி படுற அழுக்குங்க அதை சீக்கிரமாக போயிடும். ஒரு வேளை கரை படிஞ்சோ மஞ்சளோ சந்தனமோ குங்குமமோ இல்லை வி புளி கரைக்கிறப்போ அந்த மாதிரி எதனா ஒரு அழுக்கு பட்டுச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக க கை சோப்பு சோப்பு போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து நீங்கள் நாள் பட இருக்கிற அழுக்கு இந்த டிசைனால் உள்ளே பூந்திருக்க அழுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்கேட் பேஸ்ட்டோ இல்லை ஏதோ ஒரு பேஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை கலர் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு டூத் ப்ரஷ் இதுக்குன்னே தனியாக வச்சுருக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம ஜுவல்ஸ்க்கு வந்து ஒரு கோல்டு ஜுவல்லரியே இருந்தால் கூட நம்ம தனியாக ஒரு டூத் ப்ரஷ் மாதிரி வச்சு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர் தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு டூத் பேஸ்ட்டில் வாஷ் பண்ணுறது பெஸ்ட்டு. இப்போ டூத் பேஸ்ட்டில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கோல்கே ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா ரெண்டு வாஷ்லேயுமே போயிடும். ஒன்று எதை பேஸ்ட்லேயே போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, இல்லை ஷாம்பூலேயே எண்ணெய் ப எண்ணெய் பசை அதை போல் இருந்ததுன்னா ஷாம்பூலேயே போயிடுங்க. மஞ்சள் கரை மாதிரி படிஞ்சிருந்துச்சின்னா நீங்கள் இது போ பேஸ்ட் போட்டு வாஷ் பண்ணுறப்ப ஈஸியாக போயிடும். ஸோ என்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இப்போ சொல்லிடுறேங்க. இதுதான் வந்து மீடியம் சைஸு வளையல், டெய்லி வேர், ஸ்டார்டிங் ப்ரைஸ் உள்ள டிசைனுங்க. இது அடுத்தது வந்து கொஞ்சம் designer wear, peacock, fish, lotus அது போன்ற டிசைனில் இருக்குங்க. இது அதுக்கு அடுத்த செட்டு. இது வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி, குவாலிட்டினா திக்னஸ் அண்டு அதோட டிசைன், இன்ட்ரிகேட் டிசைன்ஸு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ப்ளஸ் திக்னஸும் இருக்குங்க. அதனால் இது வந்து ஹை ஸ்டாண்டர்ட் வளையல். ஹை ஸ்டாண்டர்டுன்றதை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டிசைனுக்காக தான் இந்த ப்ரைஸுங்க. சங்கு எல்லா சங்குமே ஒரே குவாலிட்டி தான். அந்த சங்குக்குள்ளே டிசைனை போ செய்கிற டிசைனை பொறுத்து தான் ப்ரைஸ் மாறுங்க. இது அடுத்த அடுத்த டிசைன்னு. இது என்னென்னா வந்து கோல்டு கோல்டு வளையலுங்களோட போடுறப்ப இன்னும் கொஞ்சம் அழகாக ஹைலைட் பண்ணி காமிக்கோங்க. இதில் வந்து மிடில் வந்து கோல்டு பிளேட்டட் டிசைன் வச்சுருக்கோம். அதனால் இது வந்து ஃபேட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ தண்ணி படாமல் ரெகுலர் வேறு இல்லாமல் ஏதோ பார்ட்டி ஃபங்க்ஷன் மட்டும் போடுறதுனா இந்த வளையல் போட்டுக்கலாம். எப்போவுமே போடுறதுனா இந்த இந்த குவாலிட்டியும் போடலாம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க இது. இது ஒரு மூ ஒரு சங்கில் ஒரே ஒரு டிசைன் ஒரே ஒரு செட்டு வளையல் தான் எடுக்க முடியும். இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் உள்ள வளையல்கள்லாம் மூணு ஜோடி எடுக்க முடியும்னா இந்த டிசைன் பண்ணணும்னா ஒரு சங்குலேருந்து ஒரே ஒரு ஜோடி தான் செய்ய முடியும். அப்போ அந்த மூணுக்கு மூணு ஜோடி எடுக்கிறதுக்கு உண்டான ப்ரைஸ் தாங்க இந்த வளையல் வரும். இதோட ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. இந்த வளையல் இந்த மாதிரி டிசைன் செய்யணுன்னா நீங்கள் ஒரு five hundred rupees advance pay பண்ணிவிட்டு ஒரு twenty to one month twenty days to one month நீங்கள் வெயிட் பண்ணாதாங்க அந்த வளையல் கிடைக்கும். இந்த வளையல் பார்க்குறப்ப இது வந்து பேசிக் ஸ்டா ஸ்டார்டிங் வளையலுங்க. இது எயிட் ஃபிஃப்டிக்கு தர. இதோட ரெண்டு சிகப்பு வளையலும் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே சேர்த்து தாங்க உங்களுக்கு இந்த ப்ரைஸு. ஸோ இந்த வளையலை வந்து ரெகுலர் வேராக நீங்கள் போடலாம். அண்ட் then எந்த வேலை செய்கிறதுனாலும் எந்த ப்ராப்ளம் இருக்காது. திக்னஸ் இருக்கிறதுனால டக்குன்னு உடையெல்லாம் சான்ஸ் இருக்காது. பட் என்ன இருந்தாலும் உங்களுக்கு சைஸ் வந்து லூஸாக போடுறதுனா ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இல்லை கரெக்டான சைஸே வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து சோப்பு போட்டு போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டெலிகேட்டாக அழுத்தி போட்டால் உடைய சான்ஸ் இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து ஒரு சைஸ் பெருசு எடுத்துக்கிறது உங்களுடைய விருப்பம் தான். லூஸாக நிறைய வளையல் போட்டு போடணுன்னா நீங்கள் ஒரு சைஸ் பெருசு எடுத்துக்கலாம். இல்லை வெறும் நான் சங்கு வளையல் மட்டும் தான் போட போகிறேன், அது கூட ஒன்றோ ரெண்டு வளையல் போடுறேன்னா உங்களுடைய கரெக்டான சைஸே எடுத்துக்கலாம். பட் நீங்கள் சோப்பு போட்டு பொறுமையாக போட வேண்டியிருக்கும். அதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு ஒன் வீக் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஒரு பத்து நாளில் உங்களுக்கு பழகிடும். கண்ணாடி வளையல் எப்படி உங்களுக்கு பழக்கத்தில் இருந்துச்சுன்னா இந்த வளையல் போடுறது ரொம்ப ஈஸி தாங்க. எப்போவுமே போடலாம், எல்லா நாளும் போடலாம், வருஷம் ஃபுல்லாக போடலாம். உங்களுக்கு சில இடத்துல ஒரு டெத் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறப்போ வேண்டான்னு மனசில் பட்டுச்சுன்னா அப்போ வேணால் கழட்டி வைக்கலாம். இல்லை சில வேலைகள் செய்கிறப்ப இது உடைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு தோன்றப்ப நீங்கள் அதை கழட்டி வைக்கலாம். இது எப்போவுமே போடணும், போட்டால் கழட்டக்கூடாது அப்படின்னும் கிடையாதுங்க. உங்களோட விருப்பம் தான் இந்த வளையலை பொறுத்த வரைக்கும். போடுற எவ்வளோ போட்டுட்ருக்கோமோ அவ்வளோ அந்த அளவுக்கு பலனும் உண்டு. அதே போல் அந்த வளையலும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இந்த வளையல் மெயினாக என்ன பர்பஸ்க்காகனா கோல்டு வச்சு செய்யணும்னு நினைக்கிறவங்க இது வந்து டம்மியாக ஒரு கோல்டு பிளேட்டட் தாங்க நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இதே போல் டிசைனோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைனோ இதிலே என்ன மாற்றம் செஞ்சு நீங்கள் கோல்டில் செய்ய முடியும்னா செய்யலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு ஹோல் இருக்குங்க. ஸோ இந்த ஹோல் வச்சு அந்த கோல்டு கம்பி மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் முடக்கிக்கலாம். ஒரு எயிட்டீன் கேரட் கோல்டுலேருந்து twenty two carat gold play gold வச்சு நீங்கள் செய்யலாம். ஒரு ஒன் கிராம்லேருந்து டூ கிராம்ஸ்லேயே உங்களுக்கு அழகான டிசைன் வரும். ஸோ அது லாங் லைஃப் வச்சுருக்கலாம், அடுத்த ஜென்ரேஷனுக்கும் கொடுக்கலாங்க. அதுதான் அந்த வளையலோட பர்பஸ். இந்த வளையலுங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெய்லி வேர் ரெகுலராக போடுறதுனாலும் போடலாம், இல்லை நீங்கள் பூஜை நாட்களில் மட்டும் போடுறதுனாலும் போடலாம். எந்த பர்பஸ்க்கும் இது யூஸ் ஆகுங்க, எப்போவுமே போடலாம். எல்லா நாளும் போடுறதுனால இது வந்து ரஃப் யூஸ்க்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் இதுதான் இன்னும் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்கிறதுனால இந்த பேசிக் டிசைனை நீங்கள் போடலாம். பட் அழுக்கு எதுனா படிஞ்சால் இமீடியட்டாக நீங்கள் ப்ரஷ் பண்ணிடுறது பெட்டருங்க. ஷ ஷாம்புவோ இல்லை சோப்போ போட்டு கழுவிட்டிங்கன்னா இமீடியட்டாக போயிடுங்க. நாள்பட்ட அழுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் பர்ஃப்யூம், காஃபி கரை அந்த மாதிரி படுறப்ப கொஞ்சம் நீங்கள் இமீடியட்டாக வாஷ் பண்ணிவிடுங்க. அவாய்ட் கெமிக்கல்ஸை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு.
ஸோ இந்த ஒரிஜினல் குவாலிட்டி சங்கு வளையல் உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு வளையல் சைஸ் தெரியும்னா உங்கள் வளையல் சைஸ் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லாட்டினா வளையலை ஸ்கேலில் வச்சுட்டு அளந்து ஒரு இமேஜ் அனுப்புங்க. இன்கேஸ் அதுவும் தெரியலன்னா, ஜஸ்ட்டு சைஸ் தெரியலன்னு சொன்னீங்கன்னா நானே வந்து ஒரு சாம்பிள் இமேஜ் அனுப்புகிறேன். ஸோ அதே போல் நீங்கள் உங்கள் சை ச நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்க வளையலை ஸ்கேலில் வச்சு அதே போல் அளந்து காமிச்சிங்கன்னா அதை அந்த சைஸுக்கோ அதோட எக்ஸ்ட்ராவோ ஒரு டூ எம்எம் இருக்க மாதிரி நான் உங்களுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி வளையல் காமிச்சிடுவேன். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து சைஸில் பிரச்சனை வராதுங்க. நீங்கள் நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சு உங்களுக்கு நீங்களாக தப்பாக சொன்னாலும் ஒழிய உங்களுடைய சைஸு கரெக்டான சைஸ் தான் நான் அனுப்புகிறேன். எனக்கு ஃபுல் வீடியோவும் காமிச்சிடுவேன், வித் மெஷர்மெண்ட்டும் காமிச்சிடுவேன். கம்ப்ளீட்லி சாட்டிஸ்ஃபைடுன்னா ஜிபே நம்பர் தரேங்க. அந்த ஜிபே நம்பரில் நீங்கள் பே பண்ணிங்கன்னா within twenty four hours next டேலேயே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் வந்து ஃபைவ் டு நைன் ஒர்க்கிங் டேஸில் வந்துடுங்க. சென்னைனா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வந்துடும். அண்டு அதர் சிட்டிஸ்னால் செவன் டு நைன் டேஸ் ஆகுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் ஃபுல்லாக எங்கே இருந்து ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு இதே மாதிரி தான் ஃப்ரீ டிஸ்பேச்சில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும். அஸ் வெல் அஸ் இன்டர்நேஷ்னல் ஆர்டர்ஸும் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னா டுவெல் இயர்ஸாக நான் வந்து ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கேன். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கேன் இபே டாட் காம் வெப்சைட்டில். ஸோ என்கிட்ட இன்டர்நேஷ்னல் ஃபெசிலிட்டியும் இருக்குது, ஐஇசி சர்டிஃபிகேட்டும் இருக்குது, ஜிஎஸ்டிஎன் நம்பரும் இருக்குது. ஸோ ப்ராப்பராக ஒரு ஆன்லைன் செல்லராக தான் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு தேர்ட்டீன் இயர்ஸாக சங்கு வளையல் மட்டும் நான் வெறும் you YouTube, Facebook மட்டும் சேல் பண்ணுறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய சைஸில் நிறைய சேஞ்சஸ் இருக்கிறனால கிளியராக உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோ காமிச்சு கன்ஃபர்மேஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் அனுப்புகிறேன். அதனால் யூடியூப்பில் மட்டும்தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். அண்டு உங்களுக்கு வந்து இதில் வந்து ஆன்லைனில் சேல் பண்ணுறப்போ ரிட்டன் ப்ராப்ளம்லாம் வரும் அண்டு பிரேக்கேஜ் ப்ராப்ளம்லாம் வரும்னு சொல்லிட்டு டேரெக்டாக நானே என்னுடைய பர்சனலாக ஷிப்பிங் அவ்வளோ சேஃபாக தான் பேக் பண்ணி அனுப்புகிறேன். இன்கேஸ் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா பாக்ஸ் வரப்போ ஆட்டி பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு சைஸில் உங்களுக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது, இது பத்தாது, தப்பான சைஸ் சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதில் இருக்க ப்ளோ த்ரெட்டு கட் பண்ணாமே நீங்கள் இமீடியட்டாக எனக்கு whatsapp message pannunga. Size சின்னதாக இருக்குது, தப்பாக சொல்லிட்டேன், இல்லை நானே தப்பாக அமுச்சிட்டு இருந்தாலும் அதை நீங்கள் போட்டு பார்க்காம த்ரெட்டு கழட்டாமல் சொ காமிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். வேறு டிசைன் கேட்டாலும் சரி, இல்லை ம நீங்கள் மணியே கேட்டாலும் உங்களுக்கு நான் ரீஃபண்ட் பண்ண ரெடியாக இருக்கேங்க. பட் நீங்கள் யூஸ் பண்ணி போட்டு கழட்டி சோப்புலாம் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிடிக்கல, சைஸ் பத்தலை, சின்னதாக இருக்குது, போடுறப்ப உடஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் என்னால் மாற்ற முடியாதுங்க. ஏன்னா இந்த வளையலே ஏற்கனவே எக்ஸ்பென்சிவ், நிறைய பேர் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஒவ்வொரு சைஸுமே வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வா அது கரெக்டான ஆளுக்கு கரெக்டான உங்களுக்கு அந்த வளையல் யாருக்கு அமையணும்னு இருக்கோ அவங்களுக்கு தாங்க அமையும். சில பேர்லாம் வந்து சைஸ் தப்பாக சொல்லியிருந்தாலும் ரிட்டர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க எனக்கு இன்றைக்கி நல்ல நாளில் வந்திருக்கு, இந்த வளையல் வந்த நேரம் எனக்கு குட் நியூஸ் வந்திருக்குங்க. அதனால் பரவாயில்ல, சைஸ் சின்னது, நானாக நானதுன்னு தப்பாக சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கவங்களும் இருக்காங்க. சில பேர்லாம் ரொம்ப ட்ரை பண்ணாலும் வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வாங்க முடியாதுங்க. கேட்டுட்டு கேட்டுட்டு விட்டுருவாங்க. ஸோ யாருக்கு இந்த வளையல் அமையணும்னு இருக்கோ அவங்களுக்கு தாங்க வரும். அதனால் நீங்கள் கேட்குற சைஸு அந்த டைமில் என்ன டிசைன் இருக்கோ நான் அதை காமிக்கிறேங்க. அதை பொறுத்து நீங்கள் அதிலேருந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்கேஸ் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீங்கள் கேட்குறது டிசைன் தான் வேணும்னா மாதக்கணக்கில் ஆகுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கிறப்பவே வாங்கிக்கிறது உங்களுடைய டைம் குட் டைம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ மந்த்லி எனக்கு ஆர்டர்ஸே வந்து ஒரு twenty five to fifty bangles தாங்க எனக்கே வரும். ஸோ அந்த ஃபிஃப்டி பேங்கிள்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டிசைன்ஸு டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்கும். அதே போல் நான் ஒவ்வொரு தடவையும் ஸ்டாக் வரப்பவும் வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி பூஜை பாக்ஸு ஃபுல்லாக வச்சு லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு தாங்க நான் சேல் பண்ணுறேன். அது இல்லாமல் தினமும் வந்து விநாயகர் பூஜை பண்ணுறப்ப கற்பூரம் காத்தி காமிச்சிட்டு தான் எல்லா எல்லா வளையலுக்கும் கற்பூரம் காமிக்கிறதும் வழக்கம் தாங்க. நீ நீங்கள் டேரெக்டாகவும் உங்கள் வளையல் வாங்க வாங்கி டேரெக்டாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை பூஜையில் வச்சும் நீங்கள் பாலில் விட்டு கழுவிட்டு நீங்கள் வழக்கமாக பண்ணுற பூஜையில் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிடலாங்க ரெண்டுமே. ஆனால் உங்களுக்கு அனுப்புகிற எல்லா வளையலுமே லக்ஷ்மி பூஜை பண்ண வளையலுங்களாங்க. நான் கோவிலில் எதுவும் விற்கிறதில்ல. எனக்கு கோவிலில் போ வந்து ஃபோனே அலௌடு இல்லை, லக்கேஜ் அலௌடு இல்லை. அதனால் காளி கோவிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி பூஜையே மந்த்லி ஸ்டாக் வரப்போ எல்லா வளையலும் சேர்த்து பாக்ஸில் வச்சு ஒரு பூஜை பண்ணிட்டு தாங்க அனுப்புகிறேன் நான். சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரிஜினல் குவாலிட்டி, எந்த ஜாயிண்ட்டும் கிடையாது. மேபி மைன்யூட்டாக எதனா சின்ன சின்ன ஃபில்லிங்ஸ் எதனா பண்ணியிருப்பாங்களே, அதை தவிர உங்களுக்கு வந்து ஒரிஜினல் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி சங்கு வளையல் தாங்க. ஸோ இதோடைய ஷேப்லேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நான் clear video with picture measurement எல்லாமே காமிச்சிட்றேன். கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபைட்னா மட்டும் நீங்கள் ஜிபே நம்பரில் பே பண்ணால் போதுங்க. ஸோ அடுத்த டவுட்டு எல்லாருக்கும் இருக்கிற கொஸ்டின் தாங்க, இது வலம்புரி சங்கா, வலம்புரி சங்கில் செஞ்ச வளையங்களான்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்லணும்னா வலம்புரி சங்குங்கிறது இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்காதுங்க. இந்தியாவில் நம்மளுக்கு கிடைக்கிற வலம்புரி சங்குடைய டிசைனு ஷேப்பே வேறு தாங்க. ஸோ நீங்கள் மேலே பார்க்குறது ரெண்டு வகையான சங்கு இருக்குங்க. ஒன்று வந்து வலம்புரி சங்கு. ஸோ இந்த இப்படி வச்சு நம்ம கையில் வச்சு பார்க்குறப்ப வலது பக்கத்தில் உங்களுக்கு வந்து இந்த ஸ்பேஸ் கேப் இருக்குங்க. அதே போல் இந்த மேலே இருக்கிற ரவுண்டும் வந்து உங்களுக்கு வந்து ரவுண்டாக இருக்காது, ஒரு மாதிரியான ட்ர குத்துற மாதிரியான ஒரு ஷேப்பில் இருக்குங்க. அதுதான் பரவலாக கிடைக்கிற இந்தியாவில் கிடைக்கிற வலம்புரி சங்கு. இது வந்து மேக்ஸிமம் இந்த மாடல் சங்கில் தாங்க வலது பக்கம் இருக்கும். அதனால் வலம்புரி சங்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சங்கில் வளையல் செய்ய வராதுங்க. நார்மலாக நம்ம வளையல் செய்யணுன்னா குறைஞ்சபட்சம் இந்த வ இந்த சங்கோடைய அளவாச்சும் இருக்கணும். ஒரு எழுநூறு கிராம் ஆச்சும் மினிமம் இருந்தால் தான் ஒரு ரவுண்டான வளையல் ஷேப்பு உங்களுக்கு எடுக்க முடியுங்க. ஆனால் வலம்புரி சங்குன்னு நம்மளுக்கு பரவலாக கிடைக்கிற இந்த சங்கில் நம்மளுக்கு வந்து வளையல் செய்ய வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் நம்மளுக்கு வளையல் செய்யணுன்ற சங்கு வளையல் சங்கு எப்படி இருக்கணும்னா, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற இதே இந்த அளவோ இதை விட பெரிய சங்கோ அதை பொறுத்து தாங்க வளையல் எடுக்க முடியும். ஆனால் இந்த வகையான சங்கு உங்களுக்கு வலது பக்கம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். அதாவது ஒரு வருஷத்துக்கே வந்து மூணுலேருந்து நாலு சங்கு தாங்க கிடைக்கும். அந்த சங்கம் வந்து குறைஞ்சபட்சம் எழுநூறு கிராம் எட்நூறு கிராம் எடை உள்ளதாக இருந்தால் தான் அதுலேருந்து உங்களுக்கு வந்து வளையல் எடுக்க முடியும். அப்படியே வளையல் எடுத்து செஞ்சாலும் மேல் பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு நடுப்பகுதியில் செய்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த வளையல் வந்து வலம்புரியில் செஞ்சுதாங்கிற அடையாளமே உங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா நடுப்பகுதியிலேருந்து இல்லை ஒரு சைடாக ஓவல் ஷேப்பாக கட் பண்ணி எடுக்கிறப்போ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஓப்பன் ஃபினிஷ் இருக்காது. அந்த அதை பொறுத்து தானே நம்ம வல வலம்புரியா இடம்புரி சங்கான்றதே வந்து நம்மளுக்கு அந்த ஓப்பன் ஷேப்பை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். பட் அந்த போர்ஷனே நம்ம கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் வளையலே செய்ய முடியுங்கிறப்ப நம்மளால் வளையலில் வந்து கண்டுபிடிக்க சான்ஸே இல்லை. அது இல்லாமல் இந்தியாவில் வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு சங்கு தான் வருஷத்துக்கே கிடைக்கும்னா அப்போ அந்த வள அந்த சங்கு எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இதுதான் வலம்புரி சங்கு, உண்மையான வளையலில் செய்கிற வலம்புரி சங்குங்க இந்த பக்கம் இருக்கும். ஆனால் வந்து ஜெ ஜென்ரலாக நம்மளுக்கு வள கிடைக்கிற சங்கு என்னமோ இடது பக்கம் தாங்க இருக்கும். அதனால் நைன்டி நைன் பர்சன்ட் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாங்குகிற வளையல் எல்லாமே இடம்புரியில் செஞ்ச சங்கில் செஞ்ச வளையல் தாங்க. அது த தவறுதலாவோ இல்லை வலம்புரின்னு சொல்லி நம்ம இலக்கியத்திலேயோ சங்க காலத்துலேயோ சொன்னதுனால அதே பேரை வச்சு தான் விற்கிறாங்க. உண்மையிலேயே வந்து சங்கு சேல் பண்ணுறவங்களோ இல்லை டைரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களோ இல்லை கடல்லேருந்து சங்கு எடுக்கிறவங்கள கேட்டால் தான் உண்மையான விவரம் உங்களுக்கு தெரியுங்க. நானே ஒரு மூணு வருஷம் கேட்ட வரைக்குமும் அவங்க நாங்கள் அதெல்லாம் பார்க்கறது இல்லைம்மா, மேலே கீழே மட்டும் கட் பண்ணிவிட்டு வளையல் மட்டும்தான் எடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து நான் எனக்கு வலம்புரி சங்கை காமிச்சிங்க, முழு சங்கை காமிங்க, நான் அதை பர்சனலாக நான் வச்சுக்க வேணும், அதுக்கப்புறம் வேணும்னா நான் வந்து வளையல் செஞ்சுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் யூஸ்க்குன்னு கேட்டதுக்கப்புறம் தான் அவங்க அந்த உண்மையை சொன்னாங்க. இவ்வளோ சின்னது ஒரு நூற்றி கிராம் நூற்றி முப்பது கிராம் எடை உள்ள இந்த சங்குடைய விலையே வந்து பதினஞ்சு லட்சம்னாங்க. அப்படியே ஷாக் ஆகிட்டேங்க, பதினஞ்சு லட்சமானா? ஆமாம், ஏன்னா வருஷத்துக்கே ரெண்டு இல்லை மூணு தான் கிடைக்கும். அந்த சங்கு உடைய எடையும் வந்து நூற்றி முப்பது கிராம் தான் இருக்கும். அது ரொம்ப ரொம்ப ஆஸ்பீஷியஸ்ன்றதுனால எக்ஸ் அண்டு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்கிறதுனால இந்த விலை இந்த விலை வைக்க விலையில தான் கிடைக்கும். இதில் செய்ய முடியாதுன்னு இல்லை. ஆனால் பொதுவாக யாரும் வலம்புரி வளையல் செய்ய மாட்டாங்க. அதை பூஜைக்கு டைரெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தனியான கவசம் பண்ணி அதை பூஜைக்காக தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர இந்த மாதிரி வளையல் செய்கிறது இல்லைங்க. ஒரு வேளை உங்களுக்கு செய்யணுன்னா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சமாச்சும் ஆகும்னு சொல்கிறாங்க. இது எனக்கு இவ்வளோ வருஷம் பழகுனதுக்கப்புறம் தான் அவங்க இந்த உண்மையை சொன்னாங்க.
எனக்கு என்னவோ அவங்க சொன்னது உண்மையாக தான் தோணுது. ஏன்னா மார்க்கெட்டில் இது வரைக்குமோ இல்லை ஃபோட்டோ இமேஜின்னு கூட நம்ம வந்து அந்த வலம்புரி சங்குன்னா நமக்கு நார்மலாக நம்மளுக்கு பூஜையில் நாம் எல்லோரும் ஒரு முந்நூறுலேருந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே கிடைக்கிற அந்த வலம்புரி சங்குடைய ஷேப்பே வித்தியாசமாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஷேப்பில் உள்ள சங்கை நம்ம பார்த்ததே இல்லைங்க. ஒரு வேளை உங்களுக்கு யாருக்குன்னா தெரியும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு டைரெக்டாக நான் இவங்க செய்கிறவங்க கிட்ட வாங்குறதுலேருந்து எனக்கு கிடைச்ச ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான வலம்புரி சங்குங்கிறது செய்கிறதுனா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ல பல லட்சங்கள் ஆகுங்கிறது தான் நிஜம். எந்த ஷாப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ வாங்குறது எல்லாமே இடம்புரி சங்கில் செஞ்சதோ இல்லை ஜாயிண்ட் குவாலிட்டியோ இல்லை பவுடர் குவாலிட்டியோ இல்லை பிளாஸ்டிக் வளையலோ மட்டும்தாங்க இருக்க முடியும். ஒரிஜினலில் வலம்புரியில் செய்கிற வளையல்னால் ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ், பல லட்சங்கள் ஆகும். ஸோ அது வந்து அந்த சங்கு கிடைக்கிறதே வந்து அந்த வீட்டுள்ள சங்கு கிடைக்கிறதே வந்து வருஷத்துக்கு ரெண்டு மூணு சங்கு தான் கிடைக்குன்றப்ப ரொம்ப அபூர்வம் தாங்க. அதனால் நம்ம வாங்குறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டே அவங்க என்ன தான் வலம்புரின்னு சொன்னாலும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வாங்கலாம். இதை இடம்புரி சங்கு தான் சொல்லிட்டு நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு ஒரு பலன் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு வாங்குவோம். ஸோ அந்த நம்பிக்கையோடவே நம்ம வச்சு அதனுடைய பலனை அனுபவிக்கலாங்க. ஸோ நீங்கள் வேணுன்றவங்க, நான் வச்சுருக்க வளையலை வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக டிசைனும் வரும். அண்டு பேமெண்ட் முடிஞ்ச அடுத்த நாளே உங்களுக்கு டிஸ்பேட்ச் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப சேஃபான பேக்கிங்கில் தான் வரும். உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஸோ நீங்களே வந்து ட்ராக்கிங் டீட்டெயில்ஸில் வச்சு டே எவ்ரிடே அப்டேட்டும் நீங்கள் பார்த்துக்கலாம். சங்கு வளையல் மட்டும் இல்லைங்க, அது கூட இந்த மாதிரி கோல்டு பிளேட்டடில் போலா வளையல்னு விற்கிறாங்க. போலாங்கிறது என்னென்னா வந்து அந்த காலத்தில் வந்து பவழ வளையல் போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் இப்போ கிடையாதுங்க. பவழம் குண்டுமணியே என்ன விலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பவ பவழத்தில் வளையலுன்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஆனால் அது வந்து நம்ம போலா போட்டு போடுவாங்கன்ற ஒரு இலக்கியத்தில் இருக்கிறதுனால அதை இன்னும் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பேரை மட்டும் சொல்லிக்கிறாங்க போலான்னு சொல்லிட்டு. போலாங்கிறது இப்போ என்ன மார்க்கெட்டில் இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்ரலிக் பிளாஸ்டிக் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்க ஷைனிங் கொடுக்குற இந்த வளையல் தாங்க போலா வளையல். இது கூட இப்போ கோல்டு பிளேட்டடு இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வருது. மிக்ஸ்டு கலர்ஸில் உங்களுக்கு வந்து வேணுங்கிற டிசைனு இது வந்து இதுவும் எல்லா சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. அடிஷ்னல் சார்ஜஸ் வருங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் கேட்டிங்கன்னா இதுவும் டிசைன்ஸ்லாம் காமிச்சு என்ன சைஸ் கேட்குறீங்களோ இதுவும் ஆடட் அடிஷ்னல் ப்ரைஸு நீங்கள் பே பண்ணிங்கன்னா இதையும் சேர்த்து அனுப்புவோங்க. ஸோ ஸோ வளையல், சங்கு வளையல், பவழ வளையல், போலா வளையல் தவிர சங்கு வலம்புரி சங்கும் ஸ்டாண்டும் இருக்குங்க. அதே போல் இடம்புரி சங்கும் ஊதுற சங்கும் ப்ளோயிங் சங்குன்னு சொல்லுவாங்க.
சங்கு ஊதுறதுக்கு நாத சங்குன்னு சொல்கிறது அந்த சங்கும் அவைலபிளாக இருக்குங்க. அண்டு தாமரை விதை மாலையும் அவைலபிளாக இருக்குது. அம்மனுக்கு சாத்துறதுக்குன்னு ஒரு வளையல் இருக்குங்க, அதுவும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது கூட வந்து நோ லோகான்னு சொல்லிட்டு இரும்பு வளையல் ஒன்று போடுவாங்க. ஸோ அந்த வளையலும் இருக்குது. அது போக fancy items, imitation jewellery and fresh water pearl செயினுங்களும் இருக்குங்க. டூ டென் சைஸ் வரைக்கும் இருக்குங்க போலா வளையலுங்க. சங்கு வளையலும் வந்து ஒரு ஒன்று இல்லை ரெண்டு தான் டூ டென் சைஸில் மந்த்லி வரும். ஸோ நீங்கள் ஏற்கனவே சொல்லி வச்சிரு சொல்லி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து வைக்கிறேன். டூ டென் சைஸ் வந்தோடனே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Please subscribe to my channel, follow பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் குரூ வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்ரிடே அப் ஸ்டேட்டஸ் அப்டேட்ஸில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel. Please like, share and subscribe to my channel.